இன்றைய தினம் மகானுடைய ஜீவசமாதியை பற்றிய சில தகவல்களை சொல்லவிருக்கிறேன். திருவண்ணாமலையிலே கிரிவலம் செய்து வருகின்ற அந்த பாதையிலே ஈசான்ய லிங்கம் என்பது கடைசியாக வருகின்ற லிங்கம். அஷ்டலிங்கங்களிலே எட்டாவது லிங்கம் ஈசான்ய லிங்கம். ஈசான்யம் என்றால் வடகிழக்கு. வடக்குக்குரிய குபேரன் பிரதிஷ்டை செய்த குபேரலிங்கத்தை அடுத்து ஸ்மசானத்தை தாண்டி வரும்பொழுது ஈசான்ய லிங்கம் இருக்கும். அது சற்று பள்ளமான இடத்தில் தான் இருக்கும் ஈசான்ய லிங்கம். அது பள்ளமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அப்படி வச்சிருக்காங்க. அதை உயர்த்தி மேல வச்சு கட்டணும்னு சிலர் முயற்சி செய்து அது நடக்கவில்லை. அந்த ஈசான்ய லிங்கத்தை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்த உடனே எதிரிலே ஈசான ஞான தேசிகர் ஜீவசமாதி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஈசான்ய ஞான தேசிகர் அப்படின்னு ஒரு மகான் இந்த இடத்துல இருந்தார். அவர் பல வருடங்கள் திருவண்ணாமலையிலே தங்கி நிஷ்டையிலே அமர்ந்து சிவபெருமானை தரிசனம் கண்டார். அண்ணாமலையார் அவருக்கு பிரத்யட்சமாக கண்ணெதிரே வந்து காட்சி கொடுத்தார். பேசுவாராம் அவரோட வந்து. அவ்வளவு பெரிய ஒரு மகான். 1829 1829 அந்த ஆண்டுதான் அவர் சமாதி அடைந்த வருடம். இன்றைக்கு சற்றேறக்குறைய 180 ஆண்டுகளுக்கு முன்பு திருவண்ணாமலையிலே வாழ்ந்தவர். 60 வருடங்கள் கிட்டத்தட்ட திருவண்ணாமலையிலே வாழ்ந்திருக்கிறார். இவர் பல மகான்களிடமெல்லாம் சென்று அவர்களிடம் உபதேசமெல்லாம் பெற்று வந்தவர். மடப்புரம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிகள்னு ஒரு சுவாமிகள் இருந்தார். திருவாரூர்ல அவருடைய ஜீவசமாதி இருக்கிறது. அந்த மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை சந்தித்து அவரிடம் உபதேசம் பெற்றவர் இந்த ஈசான ஞானதேசிகர். அதே போல சிதம்பரம் மௌன குரு சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரிடமும் இவர் தீட்சை பெற்றிருக்கிறார்.
21 தீட்சைகள் ஆகம விதிப்படி சைவர்களுக்கு உண்டு. அந்த 21 தீட்சைகளையும் பெற்றவர். சிதம்பரம் மௌனகுரு சுவாமிகளிடம் தீட்சை பெற்று அதன் பிறகு திருவாரூர் மடப்புரம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிகளிடம் ஆசி பெற்று அவரிடம் சில உபதேசங்கள் எல்லாம் பெற்று பொருள் வைத்த சேரி என்று நாகப்பட்டினம் அருகே ஒரு இடம் இருக்கிறது. நாகப்பட்டினம் அருகிலே பொருள் வைத்த சேரி என்று ஒரு இடம். அங்கு வாழ்ந்து வந்த உகந்தலிங்க ஞானதேசிகர் என்ற ஒரு மகான். அந்த உகந்தலிங்க ஞானதேசிகர் நாகப்பட்டினம் அருகில் பொருள் வைத்த சேரியிலே இருந்தார். அவரிடமும் சென்று ஞானோபதேசம் பெற்றவர் இந்த ஈசான்ய ஞானதேசிகர். இவர்களெல்லாம் சமகாலத்தவர்கள். சிதம்பரம் மௌனகுரு சுவாமிகள், மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், பொருள் வைத்த சேரி உகந்தலிங்க ஞானதேசிகர், திருவண்ணாமலை ஈசான ஞானதேசிகர், இவர்களெல்லாம் சமகாலத்திலே வாழ்ந்த சைவ பெரியவர்கள், மகான்கள். இவர்களெல்லாம் பெரிய சித்தர்கள், பல அதிசயங்களை எல்லாம் நிகழ்த்தியவர்கள். இவரிடம் வந்து உபதேசம் பெற்றவர்கள் கோவிலூர் ஆதீனகர்த்தர் ஸ்ரீலஸ்ரீ முத்துராமலிங்க ஞானதேசிகர். கோவிலூர், காரைக்குடி அருகிலே இருக்கின்ற கோவிலூர், அங்கே உள்ள அந்த சுவாமிகள் வந்து திருவண்ணாமலையில ஈசான ஞானதேசிகரிடம் வந்து அவரிடம் தீட்சை பெற்றார். இன்றைக்கும் இந்த ஈசான்ய ஞானதேசிகருடைய மடாலயமும் ஜீவசமாதியும் கோவிலூர் ஆதீனத்திற்கு உட்பட்டதாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கிறது. குன்றக்குடி ஆதீனத்திற்கும் இந்த ஆதீனத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. இந்த மகானுக்கும் தொடர்பு உண்டு. அப்போதைய குன்றக்குடி அடிகளார் இந்த ஈசான்ய ஞானதேசிகர் திருவண்ணாமலையிலிருந்து சென்று ராமேஸ்வரம் செல்லும் பொழுது இடையிலே குன்றக்குடியிலே சிறிது காலம் தங்கிவிட்டார். அவர் வழியிலே வந்தவர்கள் தான் இந்த குன்றக்குடி ஆதீனங்கள். இவர் இந்த ஈசான ஞானதேசிகர் என்பவர் முதலில் வேட்டவலம் என்னும் ஊரிலே, அதற்கு பக்கத்தில் உள்ள பாக்கம் என்னும் இடத்திலே வாழ்ந்து வந்தார். அங்கு ஒரு குகையிலே தவம் செய்து கொண்டிருந்தார். குகையில தவம் செய்யும் பொழுது பக்கத்திலே ஒரு மாடுகளை எல்லாம் மேய்த்து கொண்டு ஒருவர் வருவார், ஒரு அன்பர். அவர் தினமும் இவருக்கு பசும் பால் கறந்து ஒரு சொம்பு கொடுத்து பக்கத்தில் வைத்து விட்டு சென்று விடுவார். இவர் குகையில தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பசும்பால் கொடுத்த அந்த அன்பரை பார்த்து ஒரு புன்னகை அப்படி சிரிச்சுட்டு உடனே சரின்னு அந்த பாலை எடுத்து அவர் அருந்துவார். அவர் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்கல. யாரோ ஒரு சாமி குகையில உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு, நம்மளால ஆனது என்ன, நம்ம நட்ட மாடு இருக்கு, கொஞ்சம் பால் கறந்து கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு பக்தியில அவர் தினமும் பசும்பால் கொடுப்பார். நாள் தவறாமல் அங்கு போய் இந்த மகானுக்கு பசும்பால் கொடுத்துட்டு வந்தார். அது வெளியெல்லாம் போய் அவர் நான் ஒரு பெரிய மகான், அங்க யாரோ ஒருத்தர் தவஸ் பண்றாரு, அவருக்கு பால் கொடுத்தெல்லாம் யார்ட்டையும் சொல்லிக்கல. இவர் பெரிய மகான்கிறதே அவருக்கு தெரியாது. யாரோ சாமியார் உட்காந்துருக்காரு, பால் கொடுக்கணும்னு தோணித்து கொடுத்தார். அவர் பேர் முத்துசாமி உடையார்னு பேரு. இந்த பால் டெய்லி கொடுத்த ஒரு பேரு. ரொம்ப நாள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். வேட்ட வளத்திலே வாழ்ந்தவர் அந்த முத்துசுவாமி உடையாருங்கிறவர். பக்கத்துல இருந்த பாக்கம் என்னும் ஊரில் தான் அந்த ஈசான ஞானதேசிகர் முதல்ல இருந்தார். அப்ப ஒரு நாள் என்னாச்சு, இந்த முத்துசுவாமி உடையாருங்கிறவர் ஏதோ வீட்டுல ஒரு எக்ஸ்ட்ராவா பின்னால ஒரு ரூம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டை எக்ஸ்டென்ஷன் பண்ணி கட்டுறதுக்காக கடக்கால் எடுக்கிறதுக்கு தோண்டி இருக்கார். தோண்டும் போது அவருக்கு ஒரு பெரிய புதையல் கிடைச்சது. ஏராளமான தங்க நாணயங்கள் அங்கே புதைத்து வைக்கப்பட்டிருந்தது. இவர் வீட்டு பின்னால இப்படி ஒரு புதையல் இருக்கிறது அவருக்கு தெரியாது. அதை எடுத்துக்கொண்டார். இப்பெல்லாம் புதையல் கிடைச்சா உடனே கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். That will become a government property only. அது 200 வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு சம்பவம். அப்ப அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் இல்லையோ என்னமோ. அந்த செல்வத்தை எடுத்துக்கொண்டு அந்த தங்கத்தை எடுத்து பயன்படுத்தி அதன் மூலமாக அந்த முத்துசாமி உடையார் என்பவர் பெரிய செல்வந்தராகிவிட்டார். உடையார் திடீர் பணக்காரர் ஆகிவிட்டார். உடனே அந்த ஊர் மக்கள்லாம் கேட்கறாங்க, உனக்கு எப்படி இது கிடைச்சது, நீ இதுக்கு ஏதாவது பண்ணியா அப்படின்னு. அவர் இப்படியே யோசிச்சு பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. அந்த சாமியார் ஒருத்தர் அந்த குகையில தவம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அவருக்கு தினம் ஒரு சொம்பு பால் கொடுப்பேன், அவருக்கு போய் ஏதாவது பணிவிட பண்ணுவேன், அங்க பக்கத்துல எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வருவேன், அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு வருவேன், அவருடைய அருள்ல தான் இது கிடைச்சது அப்படின்னு இந்த முத்துசாமி உடையார் விஷயத்தை சொல்லிட்டார். உடனே பார்க்கணுமே, மறுநாளே அங்க ஒரு பெரிய கியூ.
இந்த பாக்கம்ங்கிற இடத்துல இந்த ஈசான ஞானதேசிகர் தவம் செய்து கொண்டிருக்கும் இடத்துல ஒரு பெரிய கியூ வரிசை. எல்லா மக்களும் போய் ஆளுக்கு ஒரு பால் சொம்பு கையில எடுத்துக்கிட்டு அங்க வரிசையில நிற்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்மளும் போய் இந்த மாதிரி ஒரு சொம்பு பால் கொடுத்தா உடனே நமக்கும் இந்த மாதிரி புதையல் கிடைச்சி கோடீஸ்வரன் ஆயிடலாம், முத்துசாமி உடையார் மாதிரி நினைச்சிட்டு எல்லாரும் போய் விழுறாங்க. இவர் பார்த்தாரு, மக்கள் தொல்லை தாங்க முடியல, நிஷ்டை பண்ண முடியல, சிவபெருமானை குறித்து தவம் பண்ணிட்டு இருக்கோம், அந்த தவத்துக்கு இடையூறா இப்படி எல்லாம் வந்து பேராசை பிடித்தவர்கள்லாம் வந்து நம்ம தொல்லை பண்றாங்களே அப்படின்ட்டு ராவோட ராவா அங்கிருந்து கிளம்பி திருவண்ணாமலைக்கு வந்துட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு இவர் திருவண்ணாமலைக்கு போய் அங்க உட்காந்து தவம் பண்றாருன்னு தெரிஞ்சு ஜனங்கள்லாம் அங்கிருந்து வேட்டவலத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு படையெடுக்க ஆரம்பிச்சாங்க. இவரை துரத்திட்டு வராங்க எல்லாரும். அப்போ அண்ணாமலையார்கிட்ட, இது என்ன சோதனைப்பா எனக்கு, உன்னை நினைச்சு நான் தவம் பண்ணிட்டு இருக்கேன், நீ அல்லவோ பொன்னவன், பொன்னார் மேனியன், பொன்மனச்செம்மல் எல்லாமே நீதான், உன்னை நினைச்சு நான் தவம் பண்ணும்போது இவங்கெல்லாம் பொன் பொருளுக்காக என்னை துரத்தி கொண்டு வருகிறார்களே அப்படின்னு வேண்டிட்ட உடனே, கவலையே படாத, நானும் அம்பாளும் வந்து உனக்கு துணை இருப்போம், உன்னுடைய தவத்திற்கு இடையூறு நேராமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்றார். உடனே கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்த்தா ரெண்டு பக்கமும் ரெண்டு புலி, ஒரு ஆண் புலி ஒரு பெண் புலி, ஒன்னு அண்ணாமலையார், இன்னொன்னு உண்ணாமலை அம்மன். இவர் பக்கத்துல ரெண்டு பெரிய புலி உட்காந்து உரிமிட்டு இருந்த உடனே யாரும் கிட்ட வரல, நிம்மதியா தவம் பண்ணினார். இதுதான் அந்த ஈசான ஞானதேசிகருடைய வரலாறு. இவரை பற்றி இன்னும் சில விஷயங்களை அடுத்த நிகழ்ச்சியிலே நாளைய தினம் சொல்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் harikesanallur venkatraman. வணக்கம்.